இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய பரிசுத்த வேதத்தை வாசிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். காலை முதல் மாலை வரை வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலை எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரைக்கும் பிஸியான செயல்பாடுகளை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். அன்றாட வேலையிலே நாம் மூழ்கி இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய சிறு பிள்ளைகளையும் நம்முடைய வாலிப பிள்ளைகளையும் கல்வி சாலைக்கு அனுப்புவதிலே நாம் தீவிரம் உடைய ஒரு நபராக காணப்படுகிறோம். இது நிமித்தமாய் நாம் வேதம் வாசிப்பதை மறந்துவிட்டு அன்றாட வேலையிலே நம்முடைய பிள்ளைகளை கவனிப்பதும் அவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதும், குறிப்பாக நன்றாய் வளர்ந்துவிட்ட கல்லூரி வாலிப பிள்ளைகளுக்கு கூட ஊட்டி விடுவதிலும் நாம் தீவிரமாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் வாசிப்பதை நாம் மறந்து விட்டோம். நம்மில் அநேகர் பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பது இல்லை. காரணம், உலகத்திலே மூழ்கி கிடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள நாளெல்லாம் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்க வேண்டும், உனக்காக அதை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். நான் ஏன் இந்த ஜீவனுள்ள வாழ்வளிக்கும் வார்த்தையை வாசிக்க வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வசனம் நமக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. இப்படி வாசிப்பதினால் நீங்கள் நீடித்து வாழ்வீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. வாசிக்கிறவர்கள் இன்றைக்கு அநேகர் வாசிக்கவில்லை. பிரசங்கிக்கிறவர்கள் கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பதில்லை. மாறாக எழுதப்பட்ட பிரசங்கத்தையே நாம் சொல்லுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வாழுகின்ற அனுபவத்திலே பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து வாசித்து தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை சபைக்குள்ளே கொண்டு செல்லும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய வசனம் தேனிலும் தெனிலும் தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலைதுராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த பரிசுத்த வேதத்தை வாசித்து தியானிக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அதோடு கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பரிசுத்த வார்த்தைகளை, வாழ்வு தரும் ஜீவ வசனங்களை வாசிக்கின்ற பொழுது உங்கள் வாழ்நாட்கள் நீடித்திருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சுவாச வாழ்க்கையிலே நித்தமும் பரிசுத்த வேதாகமத்தை தேடி வாசிப்போம், தேடி வாசிப்போம். அந்த அனுபவத்திலே நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் நீடித்த நாட்களால் உங்களை போஷித்து திருப்தியாக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.